Hi friends, welcome to Aamina's Samayal. Today சமையலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வச்சு ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் ரெசிபியாக ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நம்ம பத்தே நிமிஷத்துக்குள்ளே டக்குன்னு இந்த ரெசிபி நம்ம பண்ணிடலாம். நல்லா ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு நான் பார்த்தீங்கன்னா அவல் எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு அவல் சேர்த்துருமே இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி ஒரு டைம் வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ண தண்ணி வெளியே ஊற்றிட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சிருவோம். பாருங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அவல் பாருங்கள் ஊறிடுச்சு. இப்போ இதை கையிலே பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். பாருங்கள் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இது கூட ஒரு முட்டை நம்ம போத உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அதில் ஆட் பண்ணிடுறேன். கூடவே பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கின ரெண்டு பச்சை மிளகா, பொடியாக நறுக்கின ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கூடவே பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை, இது கூட கால் கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட், இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா அரிசி மாவு, தேவையான அளவுக்கு சால்ட்டு, அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள். இப்போ இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம் நம்ம. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பொரிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடை சுடமே இதில் நான் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. நான் பாருங்க சின்ன சின்ன உருண்டைகளாக உருண்டை பிடிச்சி அதை சேர்த்துக்கிறேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு பார்த்திங்கன்னா லூஸாக இருந்ததுன்னா நம்ம கொஞ்சம் அரிசி மாவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இன்னும் கூடி எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே பாருங்கள் நல்லா போட்டு எடுத்துட்டேன். பாருங்கள் திருப்பி திருப்பி போட்டதில் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே நமக்கு பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் எடுத்துக்கலாம். அவ்வளோ முட்டையை வச்சு ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ணிட்டோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ நல்லா சூப்பராக இருந்திருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இதில் நம்ம எக்கெல்லாம் வேறு சேர்த்துருக்காங்க, நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.